எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியலே கலர்ஸ் டிவியில் தற்போது ரொம்பவே வந்துட்டு சென்சேஷனலாக போய் நீங்கள் தான் கேள்விப்பட்டாங்க. சரி என்னடா மேட்ரு அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா அதில் வந்துட்டு ஒரு பதினாறு பொண்ணுங்க கலந்துக்கிட்டாங்க. இதில் ஏற்கனவே வந்துட்டு ஆறு பொண்ணுங்க ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. மீதி பத்து பொண்ணுங்களை தான் வந்துட்டு இவரு செலக்ட் பண்ணி அதில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தான் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியோட டார்கெட்டே. ஸோ அந்த பொண்ணு யாரு அப்படின்னு தான் தற்போது வந்துட்டு ஏகப்பட்ட பெண்கள் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு அந்த பொண்ணுங்களுக்கு கோலம் போடுறது எப்படி, டான்ஸ் ஆடுறது எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாஸ்க்லாம் வைக்கிறாங்க. அந்த டாஸ்க்லேயும் வந்துட்டு யார் நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு இப்போ தமிழகத்தில் ரொம்பவே வைரலாக போயிருக்குது. இதை எடுத்து ஏற்கனவே வந்துட்டு மாதர் சங்கம் வந்துட்டு போராட்டமும் நடத்திட்டாங்க. பெண்களை வந்துட்டு இது ரொம்பவே அசிங்கப்படுத்தும் ஒரு ஷோவாக இருந்து வந்து ஆர்யா வந்துட்டு இதில் நடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஷோ வந்துட்டு ஒரு சீரியல் போல தான் நம்மளை வந்துட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க, ஆர்யா கண்டிப்பாக யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நடுவில் ஒரு நிகழ்ச்சியில் என்ன நடந்துச்சுன்னா, ஆர்யா கிட்ட வந்துட்டு நம்ம பரத் கண்டிப்பா நீ கல்யாணம் பண்ணிவான்னு கேட்டா சத்தியமா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு. ஆனா இப்போ என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மீதி இருக்கிற மற்ற ஒன்பது பொண்ணுங்களோட வாழ்க்கை என்ன? ஏன்னா இவர் எல்லாருமே வந்துட்டு பாரபட்சம் பார்க்காம கட்டி பிடிக்கிறா போல, கிஸ் பண்றா போல. ஸோ மீதி இருக்க ஒன்பது பொண்ணுங்களோட வாழ்க்கை நிலவரம் என்ன அப்படின்றது தான். ஆனா இதை பத்தி அந்த பொண்ணுங்க தான் கவலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணி வந்திருந்தாலும் இந்த ஷோ வந்துட்டு முற்றிலும் ஒரு பொய்யான ஷோ தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு தற்போது ஆன்லைன்ல ஒரு விஷயம் பரவி வந்திருக்குது. அது என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆர்யா வந்துட்டு இந்த ஷோவுக்கு சம்பளம் வாங்கினதாங்க. அதாவது வந்துட்டு இந்த ஷோல எப்படி ஒரு பொண்ணு ஆர்யா கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இதை வந்துட்டு கலர்ஸ் டிவி வந்துட்டு ஒளிபரப்பு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல எதுக்காக அவர் சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு தெரியல. இந்த ஷோல வந்துட்டு ஆர்யாவுக்கு கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசி வந்துட்டு இருக்காங்க. அதுதாங்க எதுக்கு ஏன் அப்படின்றது சத்தியமா புரியவே இல்லை. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, படத்துலலாம் வந்துட்டு ஆர்யாவுக்கு சம்பளம் வெறும் ரெண்டே ரெண்டு கோடி தான். இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு ஆர்யாவுக்கு பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? உண்மையிலே வந்துட்டு ஆர்யா ஒரு பெண்ணை கல்யாணம் கண்டிப்பாரா, அப்படி இல்லைன்னா வேலைக்காகத்தான் வந்துட்டு தற்போது இப்படி நடிச்சு வந்துட்டு இருக்காரா இப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் தற்போது சமூக வலைதளத்தில் எழுந்து வந்துட்டு இருக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சு வச்சுக்கலாம். தயவு செஞ்சு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.